சொல்லுங்கம்மா, இந்த இடம் தான் நீங்கள் அருள் வாக்கு சொல்கிற இடமா?
நாங்கள் இந்த இடம் தான் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சத்தியமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ராஜகாளியம்மா, திருவண்ணாமலை விட்டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இது காளியம்மா கோயில். இது இந்த இடத்துல தான் நான் அருள்வாக்கு சொல்கிறது.
அம்மா, இப்போ எந்தெந்த டைமில் நீங்கள் அருள் வாக்கு சொல்லுவீங்க?
காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் குறி வாக்கு சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி. குழந்தை இல்லாதவங்களுக்கு பச்சைல மருந்து கொடுக்குறோங்க. மஞ்சா காமால ரத்தத்திலே கலந்துருச்சு, காப்பாற்ற முடியலன்னு சொல்லட்டும், நான் காப்பாற்றி கொடுக்குறேன். ஒரு ரூபா அவங்களுக்கு செலவு வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். நான் பச்சைல மருந்து கொடுத்து காப்பாற்றி கொடுக்குறேன்.
ம்.
குடிக்காத இருக்கிறவங்களுக்கு மருந்து பச்சைல மருந்து கொடுத்து அவங்கள வந்து குடிக்காத நல்ல முறையாக திருத்தி கொடுக்குறேன். அதுவும் மருந்து பச்சைல மருந்து.
அதாவது குடிகாரர்கள் எல்லாரையும் நீங்கள் திருத்தி கொடுக்குறீங்க.
ஆமாம், குடிக்காரன் எல்லாமே குடிச்சிட்டு ரொம்ப அமங்கலம் பண்ணின்னு இருக்காங்களா வீட்டில் குடும்பத்தில் ஒத்திமை இல்லாமல், அவங்கள வந்து குடிக்காத அளவுக்கு நான் பச்சைல மருந்து கொடுத்து அவங்கள மாற்றி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இம்மா
பச்சைல மருந்து கொடுத்து அவனை அடக்கி ஒரே நாளில், இங்கே ஒரே நாள் தான் மருந்து கொடுக்குறதெல்லாம் டெய்லியும் கொடுக்குறேன், மெடிசனு நான் சாப்பிடுங்க அப்படின்ற பேச்செல்லாம் இல்லை.
ஆ ஆ ஆ
காலையில் வெறும் வகுத்துல வரட்டும், மஞ்சள் தூள் போட்டு கல் உப்பு பன்னீர் ஊற்றி அவங்கள தலையில் கீழே உட்கார வச்சு தண்ணியை ஊற்றிட்டு குளிக்க வச்சிடணும்.
ஆ
இதை போட்டு அவங்க தரித்திரத்தை விளக்கிடணும். குளிக்க வச்சுட்டு அப்படியே கொண்டாந்து
எப்படி குடிகாரன் நீ குடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன்னா எப்படி வருவான்?
வராங்க.
ஆ.
சும்மா கோயிலுக்கு போகலான்னு சொல்லி வாடான்னு கூட கூட்டின்னு வந்துடுறாங்க.
இப்போ ஒருவேளை அவங்க வர முடியலன்னா யார் அவங்க சார்பாக வரலாம்?
அவங்க சார்பாக யார் வந்தாலுமே வேலை இல்லை. அவங்கன்னா நேரடியாகவே வரணும்.
குடிக்கிறவன் தான் வரணும்.
ஆமாம், குடிக்காததான் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வான்னு கூட்டின்னு வந்துட்டா போகிறேன். இங்கே வந்து அவங்க அவன் அடாவடியே கிடையாது, சாதகமாக ஆயிடுவான், சைலண்டாக ஆயிடுறான்.
சைலண்டா.
கம்முன்னு நம்ம கொடுத்தாக்கா இந்த மாதிரி கரெக்டாக நல்லா எழுதி வாங்கி அந்த அம்மாளோடைய சூளத்தில் கட்டிட்டு பச்சையில மருந்து பெசிந்து அம்மாளுடைய நாவல் இங்கே தான் ஒட்டுவேன்.
ஆ
அவங்க தள்ளி விட்டால் தான் அந்த மருந்து வந்து அவங்க கொடுத்தா தான் நான் எடுத்து கொடுப்பேன்.
ஆ.
அதில் ஒட்டிட்டேன்னா
இது எதுவுமே செட்டிங்லாம் கிடையாது.
நான் அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை.
ஆ.
அம்மாளுடைய நாவல மருந்தை பிசைஞ்சு ஒட்டி விட்டுட்டு அவனுடைய ஆணவத்தையும் அலம்பாவத்தையும் ஆளு விட்டு கூப்பிட்டு கேட்டு அடக்கி நான் கொடுக்குறேன், நீ இறங்கி வான்னு சொல்லி சத்தி வாக்கு குடியம்மா அவனை அடக்குன்னு சொன்னாக்கா தான் அந்த மருந்து கீழே வந்து விழும்.
ஒருவேளை இப்போ குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு அவன் குடிச்சானா?
ரத்த ரத்தமாக வாந்தி வருது,
ஆ
ரத்த ரத்தமாக வாந்தி வருது. வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒத்திமை வராது, அப்படியே தலை பூரா சுத்தம் அவனுக்கு, பயத்தக்கார மாதிரி ஆகுவான், சாப்பிட முடியாது, எங்கன்னா விழுந்து அடிபட்டுரும்,
ஆ ஆ.
அந்த மாதிரி ஆயிடுவான். நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு தூக்கின்னு வராங்க. எத்தனை பேர் கொண்டு போயிட்டு பொண்டாட்டி கரும்பு கட்டுறதுக்கு கையில் விட்டுட்டு மருந்து நான் போய் காளியம்மா என்ன பண்ண போறா அந்த ராஜகாளியம்மா, நான் போய் குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு ரோடை தாண்டாதுக்கு முன்னே அடிச்சு காலெல்லாம் போயிட்டு இருக்குது. அப்படியே தூக்கின்னு இங்கே தான் வருவாங்க. நம்ம இதுலேருந்து பாண்டிச்சேரியிலேருந்து கூட ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்துன்னு மூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கின்னு வரான்.
ஆ ஆ.
உடனே அந்த கட்டை உடைச்சிட்டு அவனுக்கு போட்ட கட்டை உடைச்சிட்டு, ஏன் அம்மா இப்படி பண்ணுற, தெரிஞ்சும் தெரியாமல் அறிஞ்சும் அறியாமல் நாங்கெல்லாம் வந்து நரகப்பட்ட ஜென்மம். இந்த மாதிரி
இல்லைம்மா, இப்போ குடிக்கிறவன் ஒரு நாள் நான் வர முடியாது, ஒருவேளை அடிக்கிறான் அப்படின்னா அவனை எப்படி அவன் ஒய்ஃபு வந்து வருத்தப்படுது?
இந்த வருத்தப்படுத்தினா நான் எலுமிச்சை மலம், அவங்க வந்து எலுமிச்சை மலம் வாங்கின்னு போகட்டும் என்கிட்ட, நான் மந்திரிச்சு எலுமிச்சை மலம் கொடுக்குறேன். அந்த மந்திரிச்சு எலுமிச்சை மலம் கொடுத்தனானவே அந்த பழத்தை கொண்டு போய் தூசு போட்டு கொடுன்னு சொல்லிடுவேன். அவனே மனசு மாறி நம்ம இடத்துக்கு வருவான், போலாம் நடு போலான்னுட்டு.
சம்பந்தப்பட்ட ஆள் வராமல் எதுவும் பண்ண முடியாதா?
ஆமாம், சம்மந்தப்பட்ட ஆளு ஒரு பொண்டாட்டி குரூப்பில் வந்து அவங்க பொண்டாட்டி இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா யாராவது வரட்டும், அந்த எலுமிச்சங்கனி வந்து நான் மந்திரிச்சு கொடுக்குறேன், அதை கொண்டு போய் தூசு போட்டு கொடுக்கட்டும், அந்த கோயிலுக்கு அவனே நம்ம போலான்ட்டு வந்துடுவான்.
குடிக்கிற குரூப்பு ஆ
ஒரு வாரத்துலேயே தூங்க விட மாட்டா, கூப்பிட்டுருவான்.
இப்போ எனக்கு ஒரு எதிரி பிடிக்காது, அந்த எதிரி என்கிட்ட அமைதியாக என்ன, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
அந்த எதிரிக்கு அமைதியாக ஆகிறதுக்கா அவனுடைய காலடி மண் எடுத்துட்டு வந்தாக்கா அவனை அடிக்கலாம்.
ஆ ஆ இல்லைம்மா, இப்போ ஒருத்தனை வந்து நான் டைரெக்டாக அடிக்க முடியாது.
அடிக்க முடியாது, பின்னாடி அடிக்கிறதுக்கு தானே இது.
ஆமாம், இப்போ அவன் என்னை மனசை கஷ்டப்படுத்துனவன் தண்டனை அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
அந்த தண்டனை அனுபவிக்கிறதுக்கு அவனுடைய காலடி மண் எடுத்துட்டு வந்தால் போதும்.
சரி, அது இல்லைன்னா வேற?
காலை வாரி விட்டுறலாம். துணி போட்டா,
அதுவும் இல்லைன்னா போட்டு வந்தால்
போட்டா இருந்தால் கூட சரி திருப்பலாம்.
எத்தனை நாளுக்குள்ளே அவனுக்கு பாதிப்பு இருக்கும்?
21 நாள்.
எதிரிக்கு கன்ஃபார்மாக தண்டனை வந்துடுமா?
கன்ஃபார்மான கண்டிப்பாக தண்டனை கொடுப்பா. அவனுக்கு கால் கை அடிபடும், வண்டி வாகனத்தில் விழுவான், அவன் தொழிலே இல்லாமல் ஓடுவான், பைத்துக்கார மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் போட்டு அடிப்பான், சாமான் சட்டெல்லாம் தூக்கி போடுவான்.
ஆ ஆ.
ஒரு அப்படியே உதர தாண்டமாக ஆட விட்டுறலாம்.
இல்லைம்மா, இப்போ நான் பட்ட கஷ்டம் அவனுக்கு வந்து வாழ்நாள் ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னு ஒரு பொம்பளை சொல்லுது. என்னை கஷ்டப்படுத்திட்டு ஒருத்தன் போயிட்டான், என்னை மாதிரி நிறைய பொண்ணுங்களை ஏமாற்றிட்டான், அவனும் இந்த கர்மாவை இந்த பாவத்தை அனுபவிக்கணும்.
அனுபவிக்கணுன்னாக்கா குடும்பமே இல்லாமல் ஆகிடும்.
ஆ
குடும்பமே அவனுக்கு இல்லாமல் ஆகிடும்.
ஆ
பைத்தியக்கார மாதிரி சுத்த விட்டுருவான்.
ஆ
பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம் என்னை வகுறையில் வச்சுட்டு நீ போய் நல்லா இருப்பியா?
ஆ
உன்னை வாழ விடலாமா?
ஆ. அப்போ ஆக்ரோஷமாக சொன்னால் உடனே நடக்கும்.
நடக்கும். அதான் சொல்றேன், இது ஏதாவது அவனுடைய பொருள் ஆதாரம் வேணும் இல்லையா?
ஒருவேளை புருஷன் வந்து சொல்கிறான், என் பொண்டாட்டி என்னை விட்டு என் கூட ஓட்டான்னு.
ஓடிட்டா
இப்போ அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவன் நினச்சானா?
அவன் நல்லா இருக்கணும், வரணும், அவளை கொஞ்சம் என்னை வசியம் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னால் வசியம் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ
இதெல்லாம் கொஞ்சம் அந்த பொருளுங்களை எடுத்துட்டு வாய்யா.
இப்போ நான் கஷ்டப்படுறேன், நான் மனசு குழந்தைங்களை வச்சு நான் கஷ்டப்படுறேன், அதே வேதனை அவளுக்கு தெரியணும் அப்படின்னா?
இழுத்து கொடுப்பேன். அவளுக்கு தெரியணுன்னாக்கா அந்த இடத்துல போன இடத்துல அவனோட சந்தோஷமா வாழ முடியாது.
அதுக்கும் பண்ணலாம். இங்கே ஐயா இங்கே வந்துமா முடியாதுன்னா என்னது?
சந்தோஷமா இருக்க முடியாது. முடியாதுன்றது ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடியும், கிளீனாக முடியும்.
எல்லாமே நடக்கும், உங்கள் கையில் அதிகபட்சம் எத்தனை நாள்?
21 நாள், 21 நாள், 11 நாள்.
ம்.
இந்த
சில குரூப்பு சொல்லுது 2 நாளில் நான் வர வச்சு கொடுக்குறேன்னு.
அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகிறதில்ல. அதுக்குன்னு ஒரு சில கட்டு போடணும், சில கட்டுங்களை போடணும்.
ஆ ஆ
கட்டு போடாமல் எதுவுமே ஒரு போகிறவங்கள வந்து இது பண்ணி நான் 2 நாளில் முடிக்கிறேன், ஒரே நாளில் முடிக்கிறேன்,
ம் அப்படின்னு சொல்ல.
அதெல்லாம் எதுவுமே ஆதாரம் இல்லாமல் எப்படி பிடிக்க முடியும் ஐயா?
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
ஆதாரத்தோடு வேணும்.
அந்த பாப்பா ஒரு கயிறு மட்டும் கட்டுங்க. வாம்மா போங்க, ஒரு கயிறு ஒன்று கட்டிங்க போங்க. ஐயா அவ்வளோதான், கிளம்புறேன் ஐயா. ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? இல்லை இந்த மதன் வந்துடுவான், இந்த இங்கே பக்கத்தில் எங்கே போயிருப்பான்.
இல்லை இல்லை இல்லை, மதனுங்க.
அம்மா வெளியில் வந்துருங்க, ஒரு அட்ரஸ் மட்டும் சொல்கிற மாதிரி ஒரு ஷார்ட் எடுத்துக்கிறேன்.
அந்த வெளியே அம்மா
பின்னாடி போயிருப்பான் மதன். ம் மதனே அம்மா, அது என்னென்னா நம்பர் போட்டோம்னா வியாபாரம் கமர்ஷியலாக போட்டுடுறாங்க. அதுக்கு உங்களுக்கு பட்ஜெட் இருக்குதா? ஒரு 5000 10,000 வாங்கிடுவாங்க. இருக்கா பட்ஜெட்டு?
என்னை கொஞ்சம் வாழ வையா, என்னை கொஞ்சம் வாழ வையா.
இந்தம்மா 5000.
ரொம்ப நான் ஒண்டியாக நின்று கட்டிட்டேன்.
ஆ சரி.
சரி, கோயில் தெரியல, நீ அப்போ அப்போ வா, என்னை கொஞ்சம் வளரு, என்னை கொஞ்சம் வளர விடு.
ஆ ம் நான் தெரியப்படுத்துகிறேங்க. எனக்கு ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டானுங்க, இதுலேருந்து ஒரு அம்மா 7000 ரூபா வாங்கிட்டு பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணால் உங்களுக்கு.
உனக்கு என் யார் யாருக்கு?
செஞ்சிப்பு ஸ்டேஷன்லேருந்து ஒருத்தர் போலீஸ் எனக்கு ஃபோன் பண்ணான். நீங்கள் தானே எடுத்து போட்டு? ஆமாண்ணா. ஒரு அம்மா 7000 ரூபா காசு கொடுத்தாங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னு.
இல்லை, யாரும் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. சும்மா ஸ்டேஷன்லேருந்து பேசணும்னு சொல்லியிருப்பாங்க, சும்மா சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆமாம். அவங்க எவனு தெரில.
எதிரிங்க எதிரிங்க இங்கே நிறைய எதிரிங்க.
அப்படியா? ஆனால் சவுண்ட்லாம் கேட்டுச்சு. ஆ ஆ நான் உன்னை வளர்த்து விட்றேன் வாமா.
இங்கே வந்து சரியா, இங்கே வந்து நம்ம செஞ்சி அண்ணன் வந்து ஒரு தம்பி வருதான், ஒரு 9 கையில் பிடிச்சி வச்சுன்னு செஞ்சிக்கே ரவுடி அவர் தாதா கடை கடையாக வசூல் பண்ணி அடித்து பிடிச்சி தின்னுக்கிறாரு.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ.
அவர் வந்து 9 வச்சு இதுன்றாரு. அவரு தான், அவங்க தான் யாருன்னா மூலியமாக.